Hey guys, good morning, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாட்டர்டே. ஏட்ரியனை வந்து நான் ஃபுட்பால் மேட்ச்சுக்கு கூப்பிட்டு வந்திருக்கேங்க. வின்டர் ஸ்டார்ட் ஆனாலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எவ்ரி சாட்டர்டே வந்து மேட்சஸ் நடக்கும் வேறு ஸ்கூலோட. ஸோ அதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம். இந்த வின்டர் முடிகிற வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நார்மல் ஸ்கூல் ட்ரைனிங் அந்த மாதிரி தான் இருக்கும், ஏர்லி மார்னிங் போகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலைல நல்லா மழை வந்தது. மேட்ச் கேன்சல் ஆகிடும்னு நினச்சோம். பார்த்தீங்கன்னா வந்து மேட்ச் போயிட்டு தான் இருக்குங்க. இப்போ கொஞ்சம் ரொம்ப க்ளவுடியாக இருக்குது. ஸோ மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. நாங்கள் 5 மினிட்ஸ் லேட் எப்படியோ வந்து மேட்ச் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆச்சு. என்னன்னா இவங்க டீமில் வந்து நான் ஆளுங்க இல்லை, அதனால வந்ததுமே அப்படியே உள்ளே என்டர் ஆயிட்டா. இப்போ மேட்ச் தான் போயிட்டு இருக்கு. லைட்டாக தூருது வேற. ப்ளஸ் இந்த இடம் பார்க்க சூப்பராக இருக்கும். நான் சுற்றி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மெரூன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏட்ரியனோட ஸ்கூல். அதை ஓடுறான் பாருங்க, ஏட்ரியன் எங்க இருக்கான், அதை ஓடுறான் பாருங்க. அந்த சைட்லாம் மேட்சஸ் போயிட்டு இருக்கு பாருங்க. இங்க வந்து அப்படியே ரெண்டு மலைக்கு நடுவுல இருக்க மாதிரி இருக்கும். சுத்தி மலை தான் இங்க. இந்த சைட் பிளே ஏரியா இருக்கு. இந்த பக்கமும் பாத்தீங்கன்னா அங்கேயும் வந்து மேட்சஸ் போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்து போன இயர்ல வந்து ஆரன் வந்திருந்தான் இந்த இடத்துக்கு. இப்போ வந்து ஏட்ரியன். இந்த சைட் நிக்கிறவங்களாம் வந்து மெரூன் டீமோட சப்போர்ட்டர்ஸ் இவங்கெல்லாம். பாருங்க அந்த சைடு மலை ஃபுல்லா, மலைக்கு நடுவுல இந்த கிரவுண்ட் இருக்க மாதிரி இருக்கும். செம்ம குளிர் அடிச்சுதுங்க. அதனால வந்து சும்மா இந்த மரம், இந்த மரத்துல இலையெல்லாம் எதுவும் இல்லை. இந்த மரத்தடியில வந்து நிக்கிறேன் நானு. இந்த கொட்டுற மழையில இந்த மேட்ச் தேவையான்னு தெரியல. பசங்க ஓடுறாங்க, அதனால அவனுங்களுக்கு தெரியாது ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். நிக்க முடியல, பயங்கரமா குளிர் அடிக்குது. என்னன்னா இப்பதான் ஆப்போசிட் டீம் வந்து வேற ஒரு கோல் அடிச்சிருக்காங்க. வரும்போது சொல்லிட்டே வந்தேன், நீ கண்டிப்பா கோல் அடிப்படா, உங்க டீம் வின் ஆகும்னு சொல்லிட்டு. பாத்தீங்கன்னா அவங்க டீம்ல வந்து 6 பேர் தான் இருக்காங்க, வரல பசங்க இன்னைக்கு. நல்லா மழை வந்துட்டு இருக்கு. இந்த சைடும் பாருங்க, இந்த சைடும் மேட்சஸ் போயிட்டு இருக்கு. ரொம்ப ஹெவி ரெயினா இருந்தா தான் வந்து கேன்சல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எப்படியும் வெதர் ஃபோர்காஸ்ட் பண்ணியிருப்பாங்க. சரி தூரிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு இன்னும் போயிட்டு இருக்கு. இப்போதான் வேற மேட்ச் வேற ஸ்டார்ட் ஆயிருக்கு.
வாங்க, அப்படியே மேட்ச் நடந்துட்டு இருக்கு. நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் இந்த சுத்தி காட்டிட்டு வரோம் உங்களுக்கு இந்த இடத்த. சூப்பரா இருக்கு. எவ்வளோ ஹைட்டா இருக்கு. இது என்ன மரம்னு தெரியல. ஆனா ஒரு இலை இல்ல. விண்டர்ல எல்லாமே கொட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். இல்ல இந்த மரமே இப்படிதானான்னு தெரியல. நான் அந்த எண்டு வரைக்கும் போய் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அழகா நம்மள வந்து ரெண்டு பக்கமும் வரவேற்கிற மாதிரி இருக்கு இந்த ரெண்டு மரங்களும். ஸோ இங்கெல்லாம் கூட நிறைய மேட்சஸ் நடந்துட்டு இருக்கு பாருங்க. மலைகள் அந்த சைடு ஃபுல்லா. இந்த ஏரியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. செகண்ட் டைம் வரோம் இந்த இடத்துக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வந்தப்ப ஆரனுக்கு வந்தோம் லாஸ்ட் இயரு. இங்கெல்லாம் இந்த அளவுக்கு உள்ள நடந்து வரல. அவ்வளோதான், இதுக்கு மேல அழகா இருக்கு எங்க வீடுங்க, சூப்பரா இருக்கு. வாங்க அப்படியே ரோட்ல அந்த சைடு போயிட்டு வரலாம். ஜஸ்ட் ஒரு கொஞ்சம் தூரம் போயிட்டு பார்ப்போம் இங்கே வீடுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே உங்களுக்கும் காட்டுறேன். எங்கள் வீடுங்க ரொம்ப அழகாக இருந்தது அங்கேருந்து பார்க்கறதுக்கு. சரி, அதனால தான் ஆசையாக இருந்ததுன்னு சொல்லிட்டு வந்தேன். மேட்ச் போயிட்டுருக்கு, அதை விட்டுட்டு வந்திருக்கேன், திட்டுவா அப்புறம். சரி, ஒரு 2 நிமிஷம் இங்கே பார்த்துட்டு நம்ம போகலாம். சூப்பராக இருக்குல்ல எங்கள் வீடுங்க. ஒவ்வொரு ஏரியாலையும் அழகழகாக இருக்குது. ஓகே, இதுதாங்க ஃபுல்லாக இதே மாதிரி வீடுங்க தான் இருக்குது. வாங்க நம்ம திருப்பி போயிடுவோம். எனக்கு இந்த வீடு அங்கேருந்து பார்க்க ரொம்ப பிடிச்சிது, அதனால தான் கிட்ட வந்து பார்த்தேன். மழை வந்தால் கூட பரவாயில்ல, மழையோடு சேர்த்து பயங்கரமாக குளிருது. கிரவுண்டுலேயே இறங்கி போயிடுவோம். இங்கே பாருங்க, கேர்ள்ஸ் டீம் விளையாடிட்டு இருக்கு. புதுசாக யாராவது வரீங்கன்னா, பிள்ளைங்கள்லாம் இந்த அளவுக்கு ஸ்போர்ட்ஸ்லாம் விளையாடுற வயசுல இருந்ததுன்னா இந்த மாதிரி டீம்லலாம் சேர்த்து விட்டுருங்க. அப்போ தான் வந்து பசங்களுக்கு வந்து நல்லா என்ன சொல்கிறது, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பிடிச்சிரும் இந்த கண்ட்ரி. புதுசாக வரும்போது பழைய இடத்துல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த நினைப்பாவே இருக்கும்ல. ஆட்ரியனும் அப்படிதான் வந்த புதுசுல ரொம்ப கஷ்டப்பட்டான். அப்புறம் இங்கே வந்துட்டு ப்ரைமரியிலேருந்து இன்டர்மீடியட் வரப்பவே ரொம்ப கஷ்டப்பட்டான் அவன், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவனை தூக்கி ஃபுட்பாலில் போட்ட பிறகு தான் அவன் வந்து ஃபுல்லாக இதில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டான். இப்போ வந்து அவனுக்கு இந்த ஸ்கூல் ரொம்ப பிடிச்சிருச்சு. கேர்ள்ஸ் வந்து இங்கே வந்து எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸோட பசங்கள்லாம் நெட்பாலில் இருப்பாங்க நிறைய பேர் கேர்ள்ஸு. இங்கே ஃபுட்பால் மேட்ச், இது ஃபுட்பால் டீம்லேயும் இருக்காங்க பாருங்க. கேர்ள்ஸ் மேட்ச் தான் இங்கே போயிட்டுருக்கு. ஏற்கனவே அவனுங்க ஒரு கோல் அடிச்சிட்டாங்க ஆப்போசிட் டீம். இப்போ வந்து நிலைமை என்னன்னு தெரியல. சொல்லிட்டே வந்தான் அவனுடைய ஸ்டார் பிளேயர் வேற இன்னைக்கு வரமாட்டான்னு சொல்லிட்டு சொன்னேன் நான். யார் வந்தாங்க வரல என்ன, நீ நல்லா விளையாடு தம்பின்னு சொல்லி தான் கூப்பிட்டு வந்திருக்கேன். இங்கே நிற்கிறவங்கெல்லாம் மெரூன் சப்போர்ட்டர்ஸ்ன்னு பார்த்தா ஆப்போசிட் டீமோட சப்போர்ட்டர்ஸ். ஹாஃப் டைம் விட்டுருக்காங்க. மழை நல்லா ஜோரா அடிக்குது இன்னமும். ஏன் தம்பி உங்க டீம்ல ஆளுங்க இல்லையா? சரி நான் ஓகே, it's okay என்ன, ஆ don't give up சரியா? You can do it சரியாம்மா? மழை ரொம்ப குளிர்தாப்பா. சரி நெக்ஸ்ட் டைம் விடக்கூடாது. நெக்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு கோலாவது அடிக்கணும். ஓகே ஆ போ போ. பாருங்க எவ்வளோ செம்மையா இருக்கு பாக்குறதுக்கு. மழை வந்துட்டு தான் இருக்கு. பாவம் பிள்ளைங்க, ஆளுங்க வேற இல்லை, பாக்குறதுக்கே கஷ்டமா இருக்கு. நல்ல டீம் ஆக்சுவலி இது. செகண்ட் ஹாஃப் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு.
டான்ஸ் பண்ணி எடுக்கிறாங்க பாரு.
ஒரு கோல் அடிச்சிட்டாங்க ரெண்டு. இப்ப 2-2, ரெண்டுமே ஈக்குவலா இருக்காங்க. பரவாயில்லைங்க, ஆளே இல்லாம நம்ம பசங்க மாஸ் பண்ணிட்டாங்க இன்னைக்கு. செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு. திருப்பி மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு நல்லா.
9 டிகிரி.
பசங்க ஃபயரா இருக்காங்க. Go go go, good job. மழைய மட்டும் பாருங்களேன் எப்படி அடிக்குது. அந்த சைடு வந்து சீனியர் நினைக்கிறேன், சீனியர் கேர்ள்ஸ் டீம் நான் போயிட்டு இருக்கு அந்த லாஸ்ட்ல. ஐயோ குழந்தைக்கு ஜுரம் வந்துருமான்னு.
யாரன் முடிவா உள்ள வாங்க. யாரன் காம.
தலைவா நடந்து வராரு மழையில, உயிர் கொண்டு நடந்து வராரு.
Go Adrian! ஒரு வியர்டான வெதருங்க. இப்பதான் புயல் காத்து மாதிரி அடிச்சது மழை. பல்ல காட்டிட்டு இப்போ சூரியன் வந்து சிரிக்குது. இன்னும் வந்து 2 to 3 minutes தான் இருக்கு மேட்ச் முடிய. இப்போ வந்து ரெண்டு டீமும் பாத்தீங்கன்னா 2 ஈச். நம்ம பசங்க 6 பேரு தான். அவங்க பாருங்க எவ்வளோ பேரு. You know what Adrian? சூப்பரா விளையாடின ஏட்ரியன் இன்னைக்கு. எவ்வளோ இது ஸ்கோர் என்னன்னு சொல்லு. 3-3. ஃபர்ஸ்ட் கோல் வந்து ஏட்ரியன் அடிச்சான்னு சொன்னல, அது வந்து ஏட்ரியன் அடிக்கலையா, இன்னொரு பையன் அடிச்சான். இவன் கிட்ட இருந்ததுனால நான் அவன் அடிச்சான்னு நினைச்சேன். சூப்பரா விளையாடினடா. கமெண்ட் பண்ணுங்க ஏட்ரியனுக்கு விஷ் பண்ணி எல்லாரும். எப்படி அம்மா சொன்ன மாதிரி இன்னைக்கு நல்லா விளையாடினியா? Okay good.
Mom.
இன்னைக்கு இயற்கைக்கு வந்து நான் எங்க எங்க உள்ளார போயிருச்சா?
பாருங்க. ரேக்கு.
ஆமா, எல்லா வீடியோலயும் ஃபேஸ் ரொம்ப டல்லா இருக்கேன்னு இன்னைக்கு கொஞ்சம் வந்து மேக்கப் போட்டேன். மழை வந்து எல்லாம் வந்து உருகி ஊத்திருச்சு. இயற்கைக்கே பிடிக்கல. மேட்ச் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. சூப்பரா இருந்தது மேட்ச்சு. 2-3 ஈச். ரெண்டு டீமும் பார்த்தீங்கன்னா ட்ரால முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு நல்லா இருந்தது. ஏட்ரியன் எஸ்பெஷலி ஏட்ரியன் சூப்பராக விளையாண்டுருந்தாங்க. இப்போ போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது இந்த ரோடு. அதனால தான் வந்து இந்த ரோடை வந்து கவர் பண்ணுறேன் நான். இதுக்கப்புறம் இந்த கிரவுண்டில் வந்து மேட்ச் நடக்குமான்னு தெரில. சரி, இங்கே நிறைய ஃபார்ம்ஸ் இருக்குது. போகும்போது அப்படியே நான் கவர் பண்ணுறேன் பாருங்க.
டைரெக்டாக அப்படியே மேட்ச் முடிச்சுட்டு சாண்ட்ரிங்கமில் இருக்க பேரடைஸ் போயிட்டோங்க. அங்கே போயிட்டு ஒரு பிரியாணி அப்புறம் சிக்கன் மஞ்சூரியன் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. ஏன்னா மேட்ச் முடியவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இங்கே biryani one of the best பிரியாணின்னு சொல்லுவேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இங்கே வந்து free food for people in need. நமக்கு வந்து நம்ம வாங்கிட்டு இங்கே வச்சுட்டோன்னா சாப்பாடு யாருக்காவது வேணும்னா வந்து வாங்கி எடுத்துகிட்டு போயிடுவாங்க இங்கே. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you, take care, bye bye.